உன்கிட்ட ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, டெல்லியில வந்து இந்த தெருநாயெல்லாம் இருக்கும் இல்லையா ரோட்ல, அதெல்லாம் பிடிச்சி அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு ரூல் சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து ஆப்போசிட்டா பேசியிருந்தாங்க.
ம்
நிறைய பொதுமக்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது கரெக்டு தான், ஏன்னா குழந்தைங்களெல்லாம் துரத்துது, நிறைய பேரை கடிக்க வருது, அதனால அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில செலிபிரிட்டிஸ்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, தெருநாய்கள்லாம் சாப்பாடு இல்லாமல் அது எங்கே போகும், ரொம்ப கஷ்டப்படும், அதுவாக நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் அது எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல, அதனால அப்படி பண்ண வேண்டாம்னு நிறைய பேர் ஆப்போசிட்டாக பேசியிருந்தாங்க. சரியா?
ம்.
இது வந்து ஒரு குழந்தைகிட்டே கேட்கலாம். நீ சொல்லு, நீ என்ன சொல்ற?
அவங்க மக்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் என்னை கூட கடிக்க வந்துருச்சு ஒரு டைமு.
ம்
நான் ரெண்டு வீட்டிலேருந்து கடைக்கு போகிறதுக்கு மூணு வழி இருக்குது. ஆனால் ரெண்டு வழியில் போகவே மாட்டேன், ஒரு வழியில் போவேன். ஆனால் ரெண்டு வழியிலையும் நாய் என்னை கடிக்க வந்திருக்கு.
ம்
ஆனால் ஜெயிலில் போகிறது அந்த மாதிரிலாம் தப்பு தான்.
ம்
அதுக்கு பதில் ஏதாச்சும் ஊசி போட்டு இந்த விஷம் அந்த கடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
ம்.
நல்லா பெட்டாக கூட வளர்க்கலாம். அதை ஏதாச்சும் வளர்த்து
தெருவில் நிறைய நாய் இருக்கு, அவ்வளோ நாய் எப்படி பெட்டா வளர்க்க முடியும்?
அது பெட்டில் வளர்க்குற நாய்ங்கெல்லாம் அந்த இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நாய்ங்களும் சேர்த்து சேர்த்து வச்சு அந்த மாதிரி.
ம். ஓ, கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு பெட்டு வளர்க்குறது மாதிரி கொண்டு போய் எல்லாம் வளர்க்கட்டும் அப்படின்னு சொல்றியா?
ஆ.
ஓகே. சரி, இப்போ இந்த ரோட்ல அந்த மாதிரி கடிக்க வருது இல்லையா நாய், அதுக்கு என்ன பண்ணலாம்? அதான் பிடிச்சிட்டு போய் கவர்மெண்டே பார்த்து வளர்த்தலாம் அப்படின்ற, பெட் ஷாப் ஒரு பெட் இது மாதிரி அவங்களே வளர்க்கலாம் அப்படின்றது.
நான் அது பெருசாக ஒரு கம்பெனி மாதிரி வச்சு ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சு நல்லா தெருநாய்ங்களை நல்லா நல்லா சாப்பாடெலாம் கொடுத்து கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
கம்பெனி மாதிரி வச்சு. யார் அதை பண்ணுறது? கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி பண்ணணும். இது வந்து கவர்ஷினி வந்து கொடுத்துருக்க ஐடியா. நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.
ஃபார் வாட்சிங். டாடா, பாய்.
டாடா, பாய்.